Hi friends, tiffin sambar செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். துவரம்பருப்பு 100 எடுத்துக்கிறேன். 100 உலக்கில் ஒரு உலக்கு. பாசிப்பருப்பு 50 உலக்கில் ஒரு முக்கால் உலக்கு எடுத்துக்கிறேன். இதை கழுவிட்டு கொஞ்சம் நேரம் ஊற வைப்போம். ஊற வச்சு வேக வச்சா சீக்கிரம் வேகும். அதனால் கழுவிட்டு ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் நறுக்கி எடுத்துக்கிறேன். பருப்பாக குக்கரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி பருப்புக்கு மேலே மிதக்கிற அளவுக்கு வச்சுக்குவோம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பெருங்காய பொடி கொஞ்சம் போட்டுக்கிறேன். குக்கரில் 5 விசில் வச்சு எடுத்துக்குவோம். பருப்பு வேகட்டும். பருப்பு நல்லா வெந்துருச்சு. நல்லா கரண்டி வச்சு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குவோம். அப்போதான் முழுசு முழுசாக இருக்காது. இல்லை சின்ன வெங்காயம் ஒரு 10, 2 பச்சை மிளகா, 2 தக்காளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். 2 கத்திரிக்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் நான் சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் கிடைக்கல, உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்குங்க. தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். பருப்பு காயெல்லாம் ஒன்றா போட்டால் பருப்பு வேக மாட்டேங்குது. அதனால் ஃபஸ்ட்டு பருப்பை தனியாக வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் இதை 2 விசில் வச்சு எடுத்துக்கிட்டோம்னா நல்லா குழஞ்சி வெந்துடும். காய் பருப்போடு சேர்ந்து வரும் நல்லா. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றி மூடி மூடி 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன்.
காய் நல்லா வேகட்டும். ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. காயையும் இப்படி நசுக்கி விட்டுறோம் நல்லா. இதான் சேர்ந்து இருக்கும் சாம்பார். பருப்போட காயும் நல்லா சேர்ந்து கரைஞ்சிரும். இதான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அடுப்பு ஆன் பண்ணிக்கிறேன். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். ஒரு கொதி வரட்டும், தாளிச்சுக்குவோம் சாம்பாரை. கொதிச்சிருச்சு, இப்போ இறக்கிட்டு தாளிச்சுக்குவோம். எண்ணெய் சூடாக இருக்குது. கடுகு, உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, சீரகம் போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டுக்கிறேன். பெருங்காயம் போட்டுக்கிறேன். இப்போ சாம்பாரில் ஊற்றிக்கிறேன். சாம்பாரை தாளித்து ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கிட்டேன். இப்போ கொத்தமல்லி இலை தூவி இட்லி தோசைக்கு சூப்பர் சாம்பார், ஹோட்டல் டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.